ராமேஸ்வரம் செல்லக்கூடிய பல்வேறு ரயில்கள் இன்றைய தினம் மண்டபத்துடன் பகுதியாக நிறுத்தப்பட்ட நிலையில் இது தொடர்ந்து நாளை தினமும் தொடர இருக்கிறது. பல்வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய ரயில்கள் ராமநாதபுரம், மானாமதுரை, மண்டபம் போன்ற நிலையங்களுடன் நிறுத்தப்பட உள்ளது. கூடுதலாக நாகூர் கந்தூரி விழாவை முன்னிட்டு மன்னை பெங்களூர் ரயில்களில் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்படுகிறது. வாங்க விரிவாக இந்த வீடியோல பார்க்கலாம். சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள தித்வா புயல் காரணமாக ராமேஸ்வரத்திற்கு நேற்று இரவு முதலே பல்வேறு ரயில் சேவைகள் தொடர்ந்து இயக்கப்படாமல் தான் வருகிறது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள தித்வா புயல் காரணமாக ராமேஸ்வரத்திற்கு செல்ல வேண்டிய பல்வேறு ரயில்கள், அதாவது நேற்று இரவு முதலே ரயில் சேவையானது ராமேஸ்வரத்திற்கு நிறுத்தப்பட்டு விட்டது. நேற்று இரவு புறப்பட்ட மதுரை ராமேஸ்வரம் பேசஞ்சர் ரயிலை மண்டபத்துடன் நிறுத்தப்பட்டு விட்டது. தொடர்ச்சியாக இன்றைய தினமும் பல்வேறு ரயில்கள் ராமேஸ்வரம் செல்லாமல் மண்டபம், ராமநாதபுரம் போன்ற நிலையங்களுடன் நிறுத்தப்பட்டது. இது தொடர்ச்சியாக நாளை தினமும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகம் வரை சூறைக்காற்று பாம்பன் பாலத்தில் வீசுவதால் பயணிகளுடனும் காலி பெட்டிகள் என எந்த பெட்டிகளுமே ராமேஸ்வரத்திற்கு மண்டபத்திலிருந்து செல்லவில்லை. அதே போலவே ராமேஸ்வரத்திலிருந்து மண்டபத்திற்கும் பாம்பன் பாலத்தை கடந்து செல்லவில்லை. பாம்பன் பாலத்தில் செல்வதற்கு அனுமதி என்பது வழங்கப்படாமல் தான் இருக்கிறது. இதன் காரணமாக தான் பராமரிப்பிற்கு செல்ல வேண்டிய கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் பெட்டிகளானது மதுரைக்கு பராமரிப்புக்கு சென்று அங்கு பராமரிப்புகளை முடித்துவிட்டு இன்று இரவு திருப்பதிக்கு மதுரையிலிருந்து புறப்பட்டு போகுது ராமேஸ்வரத்திலிருந்து கிளம்பாம. அதே மாதிரி ஓகா எக்ஸ்பிரஸோட பெட்டிகள் பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்திலே மாட்டிக்கிச்சு. அது பெட்டிகளை பாத்தீங்கன்னா மண்டபத்துக்கு கொண்டு வர முடியல. அதனால ஓகா எக்ஸ்பிரஸ் பாத்தீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லி கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போதைய சூழ்நிலையில நாளை தினமும் எந்த ஒரு காலி பெட்டிகளோ அல்லது பயணிகளோட ரயில்களோ ராமன் பாலத்தை கடந்து ராமேஸ்வரத்துக்கு போக போறது கிடையாது. எல்லா ட்ரெயினுமே மண்டபம் அண்ட் ராமநாதபுரம் வரைக்கும் தான் ரன் ஆகும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதன்படி இன்று இரவு ராமேஸ்வரத்திற்கு வர வேண்டிய 22614 Ayodhya cantonment Rameswaram Shraddha Setu express Mandapam வரை மட்டுமே இயங்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. மண்டபம் ரயில் நிலையத்தில் பயணிகள் அனைவரையும் இறக்கிவிட்ட பிறகு காலி பெட்டிகள் மானாமதுரைக்கு கொண்டு செல்லப்பட்டுவிடும். அப்போது ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலத்தில் ரயில்கள் செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டால் அது ராமேஸ்வரத்தில் பராமரிப்புக்கு செல்லும். இல்லையென்றால் மதுரையில் பராமரிப்பை முடித்துவிட்டு ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் அது வழக்கம் போல அயோத்தியாவுக்கு புறப்பட்டு செல்லும். இன்று அயோத்தியாவிலிருந்து வரக்கூடிய ரயில் மண்டபம் வரை மட்டுமே இயங்கும். இரண்டாவது ரயில் 16103 16104 ராமேஸ்வரம் தாம்பரம் தாம்பரம் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் இன்று நவம்பர் 28 தாம்பரத்திலிருந்து புறப்பட்ட ரயில் நாளை அதிகாலை மண்டபம் வரை மட்டுமே செல்லும். மீண்டும் நாளை தினம் மண்டபத்திலிருந்து நவம்பர் 29 அன்று தாம்பரம் நோக்கி புறப்பட்டு செல்லும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது தாம்பரத்தில் நடக்குது. அதனால கிளீனிங் மட்டும் தான் அதை மண்டபத்திலே பண்ணிடுறாங்க. மூன்றாவது ரயில் 22661 22662 Tambaram Rameswaram Sethu super fast express இன்று நவம்பர் 28 தாம்பரத்திலிருந்து புறப்பட்ட சேது எக்ஸ்பிரஸ் ரயிலானது நாளை அதிகாலையில் ராமநாதபுரம் வரை மட்டுமே இயக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. மீண்டும் அந்த பெட்டிகள் ராமநாதபுரம் சென்றவுடன் மதுரைக்கு கொண்டு போயிருவாங்க. ஏன்னா இந்த ட்ரெயினுக்கான பிரைமரி மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ராமேஸ்வரத்தில் நடக்குது. எனவே அந்த பெட்டிகளை பார்த்தீங்கன்னா அப்படியே மதுரையில் கொண்டு பிரைமரி மெயின்டெனன்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு நாளை மாலை ராமநாதபுரத்திற்கு கொண்டு வந்து நவம்பர் 29 சனிக்கிழமை ராமநாதபுரத்தில் புறப்பட்டு தாம்பரம் நோக்கி செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ராமேஸ்வரம் ராமநாதபுரம் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது சேது எக்ஸ்பிரஸ். இதே போல 16751 16752 Tambaram Rameswaram boat mail express இன்று நவம்பர் 28 தாம்பரத்திலிருந்து புறப்பட்ட போட் மெயில் எக்ஸ்பிரஸ் ரயிலானது நாளை அதிகாலை நாளை காலை ராமநாதபுரம் வரை மட்டுமே செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. மீண்டும் மறுமார்க்கத்தில் நவம்பர் 29 சனிக்கிழமை மண்டபத்தில் புறப்பட்டு தாம்பரம் நோக்கி போட் மெயில் எக்ஸ்பிரஸ் செல்லும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
சென்னையிலிருந்து போற Train பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் வரைக்கும் தான் போகும். அதே ரிட்டர்ன் டைரக்ஷன்ல போற Train பார்த்தீங்கன்னா மண்டபத்திலிருந்து கிளம்பி போகும். ஏன்னா ரேக் ஷேரிங் அமிர்தா கூட இருக்குது. அடுத்த ரயில் 16343 16344 திருவனந்தபுரம் ராமேஸ்வரம் அமிர்தா எக்ஸ்பிரஸ். இன்று நவம்பர் 28 திருவனந்தபுரத்திலிருந்து புறப்பட்ட அமிர்தா எக்ஸ்பிரஸ் நாளை மண்டபம் வரை மட்டுமே செல்லும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. மறு மார்க்கத்தில் நாளை நவம்பர் 29 ராமநாதபுரத்தில் புறப்பட்டு திருவனந்தபுரம் நோக்கி அமிர்தா எக்ஸ்பிரஸ் செல்லும் தெரிவிச்சிருக்கிறாங்க. சென்னையிலிருந்து வரக்கூடிய பெட்டிகள் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் வரைக்கும் தான் வருது. அதுதான் ரிட்டர்ன் அப்படியே ராமநாதபுரத்திலிருந்து திருவனந்தபுரத்துக்கு போகுது. 22621 ராமேஸ்வரம் கன்னியாகுமரி சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலாக மண்டபத்தில் புறப்பட்டு கன்னியாகுமரி நோக்கி செல்லும். இது மட்டுமல்லாமல் 16849 16850 என்று அழைக்கப்படும் திருச்சிராப்பள்ளி ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் நாளை நவம்பர் 29 திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் மானாமதுரை வரை மட்டுமே இயக்கப்படும். மீண்டும் மானாமதுரையில் புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி நோக்கி செல்லும். அதே போல 16779 திருப்பதி ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் இன்று திருப்பதியிலிருந்து புறப்பட்ட ரயில் நாளை அதிகாலை மண்டபத்திற்கு வந்து சேரும். மீண்டும் அதே பெட்டிகள் நாளை இரவு. இது மட்டுமல்லாமல் 20849 Bhubaneswar Rameswaram super fast express இன்று புவனேஸ்வரிலிருந்து புறப்பட்ட ரயில் நாளை இரவு ராமேஸ்வரத்திற்கு வந்தடைய வேண்டும். அந்த ரயில் மண்டபம் வரை மட்டுமே இயங்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் மதுரை ராமேஸ்வரம் இடையே இயக்கப்படும் 3 பேசஞ்சர் ரயில்களும் மதுரையிலிருந்து உச்சிப்புளி வரை மட்டுமே இயக்கப்பட இருக்கிறது. 56711 1315 Madurai Rameswaram passenger, 56712 1416 Rameswaram Madurai passenger. இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். எனவே ராமேஸ்வரத்திற்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். பல்வேறு ரயில் சேவைகள் இந்த மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. இதே போலவே நாகூர் கந்தூரி விழாவை முன்னிட்டு ஏற்கனவே சென்னை எழும்பூர், வேளாங்கண்ணி, விழுப்புரம், நாகப்பட்டினம் இடையே சிறப்பு ரயில்களானது அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கூடுதலாக 16179 16180 என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் மன்னார்குடி மன்னை எக்ஸ்பிரஸ் ரயிலில் 2 ஸ்லீப்பர் கம்பார்ட்மெண்ட் அடிஷனலாக ஆட் பண்ணியிருக்காங்க. இரண்டு மார்க்கத்திலும் மதுரையிலிருந்து உச்சிப்புளிக்கு வந்துவிட்டு மீண்டும் உச்சிப்புளியிலிருந்து மதுரை நோக்கி புறப்பட்டு செல்லும் அப்படின்னு தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. சென்னை எழும்பூரிலிருந்து நவம்பர் 28 மற்றும் 29 ஆகிய 2 நாட்களும் மன்னார்குடி செல்லக்கூடிய ரயிலில் 2 ஸ்லீப்பர் பெட்டிகள் இணைக்கப்படும். அதே போலவே மன்னார்குடியிலிருந்து நவம்பர் 29 மற்றும் 30 ஆகிய 2 நாட்களும் புறப்படக்கூடிய ரயிலில் 2 ஸ்லீப்பர் பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. நாகூர் செல்லக்கூடிய பயணிகள் திருவாரூரில் இறங்கி அங்கிருந்து பேருந்து மூலமாக செல்லுக் கொள்ளுங்கள். இது மட்டுமல்லாமல் 162916530 என்று அழைக்கப்படும் SMVT Bangalore Karaikal express ரயிலிலும் 2 அன்ரிசர்வ் பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. நவம்பர் 28ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 30ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு இந்த கூடுதல் பெட்டி இணைப்பு என்பது நடைமுறையில் இருக்கும். இந்த ஒரு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.